பாஞ்சு நாள் leave, kabaddi, ghilli, cricket, ice boy, கண்ணாம்பூச்சி, செவன் ஸ்டோன், மூவி, இந்த மாதம் ஃபுல்லாக கொண்டாடி தீர்த்துற வேண்டியதுதான்.
என்னங்க சார் காலையிலே கனவா?
அட ஆமால, படித்து வேலைக்கே வந்தாச்சு. ம் பாஞ்சு நாள் லீவுன்னு படித்தேன்ப்பா அந்த மாதம் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு. அதுலேருந்து அந்த ஞாபகமே இருந்து இப்போ தூங்கி அதே கனவே வந்துருச்சு. ம்
இந்த மாசத்துல சனிக்கிழமை நாலு நாள், ஞாயிற்றுக்கிழமை நாலு நாள், ரம்ஜான் ஒரு நாள், காந்தி ஜெயந்தி ஒரு நாள், aayudha pooja ஒரு நாள், விஜயதசமி ஒரு நாள், தீபாவளி ஒரு நாள், மொத்தத்துல பதிமூணு நாள் லீவு. இந்த மாசம் ரொம்ப நல்ல மாசம்.
பாஞ்சு நாள் லீவா சார்?
ஆமாம் தம்பி, ஆமாம், பதினஞ்சு நாள் leave. Last week quarterly exam நடந்துச்சு இல்லையா, அதுக்கு ஒன்பது நாள் லீவு. அது இந்த இந்த மந்த்து ஸ்டார்ட்லேருந்து இந்த வீக்கோட சிக்ஸ்த்து வரைக்கும் போகுது. அதுக்கடுத்து நெக்ஸ்ட் வீக் ஃப்ரைடே வந்து saraswathi pooja, ஆயுத பூஜை. அதுக்கடுத்துனா விஜயதசமி, குட்டி குழந்தைகளை போய் பள்ளியில் சேர்க்குற நேரம், அதுக்கு லீவு தான். அதுக்கடுத்து பத்தொம்போது இருபது வந்து நார்மல் சாட்டர்டே அண்ட் சண்டே. அதே மாதிரி இருபத்தாறு இருபத்தேழு normal Saturday and Sunday. Finally the Deepavali.
Sir குழந்தைங்களாம் ஜாலியாக தான் இருப்பாங்க. ஆனால் என்ன, வீட்டில் பார்த்துக்கிற அப்பா அம்மா தான் கஷ்டப்படணும் பாவம்.
அது வேணால் உண்மைதான் தம்பி. டீச்சருக்கு இந்த நாள் ரொம்ப சுதந்திரமான நாட்கள். ஆனால் பேரண்ட்ஸ் தான் பாவம் கஷ்டப்பட போகிறாங்க. அது இல்லாமல் வடகிழக்கு பருவமழை ஸ்டார்ட் ஆக போது, தென்மேற்கு பருவமழை நம்மளதுனால பொய்த்து போனதுனால வடகிழக்கு பருவமழை வெளுத்து வாங்க போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் எங்கே பார்த்தாலும் தண்ணீர் தேங்கி நிற்கும்னு சொல்கிறாங்க. தண்ணி தேங்கி நின்னா என்ன நடக்கும்? குழந்தைங்க ஜாலியாக குதித்து விளாண்டு அதிலே உருண்டு புரண்டு வருவாங்க. இந்த விளம்பரங்கள் மாதிரி சட்டையில் இருக்க அழுக்க போக்கிடலாம் அந்த கதைலாம் வேறங்க. ஆனால் இப்படி அந்த குழந்தைங்க விளாண்டுட்டு வருது இல்லையா, இது மூலமாக நிறைய நோய்கள் கூட பரவ வாய்ப்பு இருக்குது. malaria, சிக்கன் குனியா, dengue இது போன்ற காய்ச்சல்லாம் இப்போ தான் பரவும். ஏன் அப்படின்னா அதை பரப்புகிற அந்த கொசுக்கள் இருக்கு இல்லையா, அந்த கொசுக்கள் வந்து நல்ல நீரில் தான் உற்பத்தியே ஆகுது. அதாவது இந்த டயராக இருக்கட்டும், இல்லை தேவையற்ற கொட்டாங்குச்சிகள், இதெல்லாம் வந்து அது தேங்குறது மூலமாக அதுலேருந்து தான் கொசு உற்பத்தி ஆகுது. ஸோ நம்ம இடத்த சுத்திகரிப்பாக வச்சுக்கணும். அந்த நேரத்தில் குழந்தைங்க போய் அங்கே விளையாண்டுட்டு இருக்கும்போது அந்த கொசுக்கள் குழந்தைகளை கடிக்கிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது.
ஓ, மழை பெய்யறதுனால இவ்வளோ பிரச்சனை வருதா நம்மளுக்கு?
அது மட்டும் இல்லை தம்பி, கொசு கூட பட்டுன்னு அடித்தா சட்டுன்னு சித்துன்னு நம்ம அசால்ட்டாக சொல்லிடலாம்.
அதாவது ஒருத்தன் தூங்கிட்டு இருக்கும்போது ஒரு கொசு வந்து கடிச்சதுன்னு வச்சுக்கே, அந்த கொசு பெரிய ஆள் ஆயிடாது. ஒரு நாள் முழிச்சுன்னு இருக்கிற சொல்ல கடிக்கும் போது பட்டுன்னு அடிச்சா பொட்டுன்னு போயிடும். ஒரு நாள்.
ஆனால் அசுத்தமான தண்ணீரில் விளையாடுறது மூலமாகவும், அதை பருகிறது மூலமாகவும், அசுத்தமான உணவுப் பொருட்களை சாப்பிட்றது மூலமாகவும் எண்ணற்ற நோய்கள் வர வாய்ப்பு இருக்குது. அதில் ஒரு முக்கியமான நோய் அப்படின்னா வைரஸ் காய்ச்சல்.
இந்த வைரஸ் காய்ச்சல் கிட்டத்தட்ட நாற்பது நாட்கள் கூட நீடிக்கும்னு சொல்கிறாங்க. வைரஸ் காய்ச்சல்னால் பொதுவாகவே எப்படி இருக்கும்னா, விட்டு விட்டு வரும். இரண்டு நாட்கள் நன்றாக இருப்போம், அப்புறம் திருப்பி மறுபடியும் நம்மளுக்கு ரொம்ப ஜுரமாயிரும், சளி பிடிக்கும், பல விதமான காய்ச்சல்களை அந்த வைரஸ் காய்ச்சல் உருவாக்கும். இதுக்கடுத்து குழந்தைகளாக இருக்கட்டும் பெரியவர்களாக இருக்கட்டும் அவங்கெல்லாம் அளவுக்கு அதிகமாக பாதிக்கக்கூடிய ஒரு நோய்னா அது மஞ்சக்காமாலை. மஞ்சக்காமாலை நீர் அசுத்தமாகறதுனால ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகம் இருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரியான நோய்கள் வரும்போது நம்மளுக்கு வாந்தி, பேதி, வயிற்றுப்போக்கு இப்படி பலவிதமான பிரச்சனைகள் அதனோட ஊடாவே விளைந்து வந்துக்கிட்டே இருக்கும். இந்த ரெண்டு நோய் மட்டும் இல்லாமல் காலரா, டைபாய்டு இப்படி பலவிதமான நோய்கள் இருக்குது. யானைக்கால் நோய் கூட அசுத்தமான நீர்ப்பகுதியில் வசிக்கிறதுனால தான் ஏற்படுதுன்னு சொல்லுவாங்க. ஸோ குழந்தைங்க விளையாடிட்டு வந்து காலை கழுவாமையோ அசுத்தமாகவோ இருந்தாங்க அப்படின்னா இந்த நோய்கள் அவங்களுக்கு உருவாகிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது. குழந்தைங்க ஃபோனும் கையுமா இருக்கிற இந்த காலகட்டத்தில் குழந்தைங்க வெளியே போய் விளையாடுறது நல்ல விஷயமா இருந்தால் கூட அவங்க விளையாடுற இடம் சுகாதாரமான முறையில் இருக்கா, வீட்டுக்கு வந்ததும் கை கால்களை நன்கு கழுவிட்டு வராங்களா அப்படின்றதெல்லாம் பார்த்துக்க வேண்டிய பொறுப்பு பெற்றோர்களுக்கு தான் இருக்குது. அதே நேரத்தில் குழந்தைங்களும் விடுமுறை நாளே துள்ளி குதிச்சுட்டு முழு நேரமும் விளையாடிட்டே இருக்காமல் அவ்வப்போது படிச்சிங்க அப்படின்னா அது வந்து உங்களுக்கு அடுத்தடுத்து வர்ற எக்ஸாமில் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க பெற்றோர்களாக இருக்கட்டும் மற்றவங்களாக இருக்கட்டும், இது தேவைப்படுறவங்களுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம மூலமாக ஒரு மழைக்கால நோய் தடுக்கப்பட்டால் அது நம்மளுக்கு மகிழ்ச்சி தானே.
Hi Abba.